மோசிகவாகன மோதகஸ்த சாமரக்கர்ண விளம்பர சூத்திரவமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதம் நமஸ்தே பிள்ளையாரப்பா. விநாயகர் துதியுடன் இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது, திருமணத்திற்கு ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தை நல்ல திறமை உள்ள ஜாதகரிடம் கொடுத்து ஜாதகம் பார்க்கும் பொழுது சொல்லிவிடுவார்கள், இவர்களுக்கு முதல் தாரம் அல்லது இரண்டாம் தாரம் என்ற அமைப்பு எல்லாம் ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கும் திருமணமாகும் முன்பே. ஆதலால் அந்த ஏதேனும் ஒரு ஜாதகத்தில் இது போன்ற இரண்டாம் திருமண அமைப்பு உள்ள ஜாதகம் வருமே ஆனால் அந்த ஜாதகத்தை பார்த்து ஜோதிடர்கள் இருக்கும் உண்மையை அவர்களிடம் சொல்லிவிட வேண்டும். ஏன் என்றால் திருமணம் ஆன பிறகு பல பிரச்சனை உருவாகி விவாகரத்து வரை சென்று விடாமல் இருப்பதற்கு அதில் என்ன இருக்கிறது, அதை எப்படி நிவர்த்தி செய்ய வேண்டும், அதெல்லாம் முன்பே சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் இரண்டாவது திருமணம் என்பது ஜாதகத்தில் காட்டும், குறி காட்டும். அந்த அமைப்பை உள்ளவர்களுக்கு அந்த இரண்டாம் திருமணம் நடந்து விடுகிறது. முதல் திருமணமே நடப்பதற்கு அரிதான இந்த காலத்தில் இது போன்ற சில பிரச்சனைகளும் ஜாதக அமைப்பில் உள்ளது. இரண்டாம் தார அமைப்பு என்று அது ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். திருமணம் ஆகும் முன்பே ஒருவர் திருமணம் ஜாதகம் எடுத்து வந்தால் முதலில் லக்னத்தை பார்க்க வேண்டும். லக்னாதிபதி நன்றாக இருக்கிறாரா, நல்ல பார்வையுடன் வலிமை பெற்று இருக்கிறாரா, குரு பார்வை, சந்திரன் பார்வை போன்றவற்றை. அடுத்து நாம் பார்க்கவிருப்பது ரெண்டாம் கட்டத்தை பார்க்க வேண்டும். குடும்பஸ்தானம். ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் என்பது திருமணத்திற்குரியது. ரெண்டிலும் ஏழாம் இடத்திலும் பாவகிரகங்கள் என்று சொல்லப்படும் சூரியன், சனி, ராகு, கேது போன்ற செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. அப்படி ஏதேனும் இருந்தால் ஏழாம் இடத்திலோ ரெண்டாம் இடத்திலோ முதலில் நாம் பார்க்க வேண்டும். அடுத்து எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் பெண்களுக்கு, எட்டாம் இடத்தையும் பார்க்க வேண்டும். எட்டாம் இடத்தில் தீய கோள்கள் இருக்கிறதா, ஏதேனும் ஒரு ராசி கட்டத்தில் இருந்தால் பரவாயில்லை. இந்த மூன்று கட்டத்திலுமே பாவ கிரகங்கள் இருந்து ஒன்றை ஒன்று பார்த்து கொள்ளுமானால் அந்த நேரத்தில் ஆராய்ந்து பார்த்து திருமண பொருத்தம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த நேரத்தில் அந்த தசை புத்திகள் நடத்தக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு லக்னத்திற்கு பாதக அதிபதி மாரக அதிபதி என்று உள்ளது. அந்த அதிபதிகள் திசைகள் வராமல் இருக்க வேண்டும். 2, 7, 8 உள்ள கிரகங்களின் அமைப்பு பாதக மாரக அதிபதி தசை இல்லாமல் திசை நடத்தும் பொழுது திருமணம் பண்ண வேண்டும். அப்படி திருமணம் பண்ணால் நன்றாக அமையும் திருமணம். திருமணம் பிரிவு வராது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். மணமகள் மணமகன் இருவரும் ஜாதகம் வந்தவுடன் இருவருக்கும் இது போன்ற அமைப்பு இந்த ராசி கட்டத்தை எல்லாம் சரியாக ஆராய்ந்து பார்த்து பலன் சொல்ல வேண்டும். திருமணம் எந்த ராசி நடக்கிறது, எந்த மகாதசை நடக்கிறது, எந்த புத்தி நடக்கிறது என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து திருமணத்தை குறித்து தர வேண்டும். அப்படி குறிக்கும் திருமணம் நன்றாக சிறப்பாக அமையும். வெறும் 10 பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் பண்ணினால் திருமணம் பொருத்தம் சரியாக இருக்காது. இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு ராசியும் எந்த கிரகங்கள் நடத்துகிறதோ வழி அதற்கு ஏற்றாற் போல்தான் அனைவரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த கிரகங்கள் இருந்து யாரும் தப்ப முடியாது. எது நல்லது நடக்குமோ தீமை நடக்குமோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக அது நடந்தே தீரும். ஜோதிட விதி, இறைவன் வகுத்த விதி. இதை நாம் அறிந்து கொள்வதற்கு தான் ஜோதிடம். இது வராமல் இருக்குமா, இல்லை வருமா, இல்லை தற்காப்பாக எப்படி இருக்க வேண்டும், அவர் அவர் ஜாதகத்தில் என்ன பலன் வாங்கி வந்து உள்ளோம், அவர் அவர்களுடைய கர்மா எப்படி இருக்கிறது ஜாதகத்தின் மூலம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் என்பது இதை தெரிந்து கொள்வதற்காக. ஆனால் கர்மா இருப்பதை அவர் அவர்கள் அனுபவத்தின் மூலம் கர்மாவை கழித்து வர வேண்டும். அந்த கர்மாவை கழிப்பதற்கு பலவிதமான கோயில் செல்வது போன்ற பரிகாரங்கள் பல உள்ளன. இருந்தாலும் பரிகாரங்கள் செய்தாலும் குறையுமே தவிர அவர் அவர்கள் செய்த வினை அவர் அவர்கள்தான் அனுபவித்து ஆக வேண்டும் என்பது மனித இயல்பு, வகுத்த நீதி இறைவன். ஆதலால் தெரிந்து கொள்ளலாம், அவ்வளவுதான். இந்த நேரம் நமக்கு நன்மை தராது, இந்த நேரம் நன்மை தரும், இந்த ஜாதகம் நன்றாக இருக்கிறது, இந்த ஜாதகம் சரியில்லை என்பதை நன்கு ஆராய வேண்டும். ஆராயாமல் திருமணம் செய்பவர்கள்தான் திருமணம் ஆன உடனே பிரிவு என்பதும் விவாகரத்து என்பதும் அவர் அவர் ஜாதகத்திலே உள்ளது.
அப்படி இருப்பவர்களுக்கு தான் ஜாதகம் தெரியாமல் சரியாக சொல்பவர்கள் இல்லாதவர்களிடம் சென்று ஜோதிடம் பார்த்து கடைசி நேரத்தில் நேரம் சரியில்லாமல் இருந்தால் அவர்களுக்கு பிரிவினை ஏற்படுகிறது. ஜாதகம் பார்க்கும் பொழுது ஆயுள், திருமண பொருத்தம், குழந்தை பொருத்தம், வாழ்க்கை, தொழில் இத்தனையும் பார்க்க வேண்டும். இது அனைத்தும் சிறப்பாக பார்த்து ஓரளவிற்காவது சிறப்பாக இருந்தால் திருமணம் செய்யலாம். ஏனென்றால் தான் படித்ததற்கு தேவையான படிப்பு இருக்க வேண்டும், அல்லது நாம் வைத்திருக்கும் சொத்து அளவிற்கு அவர்களிடம் சொத்து இல்லை என்பதையெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தால் சிறப்பான திருமணம் அமையாது. ஜாதகம் பார்த்து அமைந்தால் கண்டிப்பாக சிறப்பாக சொல்லும் ஜோதிடரிடம் சென்று பார்த்து திருமணம் செய்தால் அவர்கள் சிறப்பாக வாழ்வார்கள் என்பது முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் சொல்கிறார்கள், அனைவரும் ஜாதகம் பார்த்து தான் செய்தார்கள், பிறகு பிரச்சனை வருகிறது என்று சொல்வதை மூலம் அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம் அறிவிற்கு ஏற்ற வண்ணம் நல்ல ஜோதிடம் சென்று ஏன் இப்படி நடக்கிறது, என்ன நடக்கும், வாங்கி வந்த வரம் என்ன, அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் வாங்கி வந்த வரம் அப்படிதான் இருந்தால் அவர்களை மாற்ற முடியாது. ஆனால் ஜோதிடர்கள் முதலில் சொல்லிவிடுகிறார்கள், 2ஆம் இடம் 7ஆம் இடம் சிறப்பாக அமையவில்லை என்றால் அவர்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று சொல்ல முடியாது. அதற்கு ஏற்றாற்போல்தான் அவர்கள் விதி பயனாக அமையும். ஆதலால் ஏதேனும் நல்ல கிரகங்கள் அமைந்துள்ளதா, நல்ல பார்வை அமைகிறதா என்பதை பார்த்து வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருக்குமா என்பதை பார்த்து ஆராய்ந்து ஜோதிடர்கள் சொல்ல வேண்டும். நல்ல ஜோதிடம் காட்டி திருமண பொருத்தம் பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாம் திருமணம் அமையும் என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், இது போன்ற 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் கெட்டு அதில் நல்ல கிரகங்கள் இல்லாமல் பாவர்கள் அமர்ந்து 9ஆம் இடம் 11ஆம் இடத்தில் கிரகங்கள் அமைந்து அந்த கிரகங்கள் வக்ர நிலையை அடைந்து இருந்தால் அந்த வக்ர நிலை அடைந்த கிரகங்கள் புத்தி நடத்தும் பொழுது அவர்களுக்கு பிரிவினையை தரும். திருமணம் ஆகி இருந்தாலும் 9ஆம் இடத்தில் கிரகம் இருந்து 11ஆம் இடத்தில் கிரகம் இருந்து அந்த புத்தி வக்ரம் அடைந்து அந்த புத்தி நடக்கும் காலத்தில் அவர்களுக்கு குடும்பத்தில் பிரிவினை உண்டாக்க வழிவகை செய்யும். ஆதலால் திருமணம் பண்ணும் பொழுது அந்த திசைகள் எல்லாம் வராமல் இருந்து இருக்க வேண்டும். அப்படி 9, 11 இருந்தாலும் கூட அந்த திசைகள் வராமல் இருந்தால் நல்லது, வந்தால்தான் பிரச்சனை. ஆதலால் திருமண பொருத்தத்தை நன்றாக பார்த்து நன்றாக திருமணம் செய்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். ரெண்டாம் திருமணம் அமைவது பற்றி சொல்லிவிட்டேன். 1, 2, 7, 8 பாவகிரகங்கள் அமைந்து 9ஆம் இடம் 11ஆம் இடத்தில் வக்ரம் பெற்ற கிரகங்கள் இருந்தால் அந்த வக்ரம் பெற்ற கிரகங்கள் புத்தி நடத்தும் பொழுதுதான் இது போன்ற பிரச்சனைகள் வரும். திருமண முறிவு, இரண்டாவது திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று எல்லாம் அந்த நேரத்தை தான் உருவாக்கும். ஆதலால் அந்த புத்திகள் எல்லாம் இல்லாமல் இருக்கிறதா, 9ஆம் இடம் 11ஆம் இடம் எல்லாம் சுத்தமாக இருக்கிறதா என்பதை திருமணத்தின் போதே பார்த்து விடலாம் அனைத்தையும். ஆதலால் திருமண பொருத்தம் என்பது மிகவும் முக்கியம். ஒவ்வொருவர்கள் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறார் என்பதை நம்ப வேண்டாம். அனைத்தும் நல்ல ஜோதிடரிடம் சென்று உங்கள் வாழ்க்கை அனைவரும் நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதை இறைவனிடம் பிரார்த்தித்து கொண்டு நல்லவரிடம் காமித்து நன்றாக வாழ வேண்டும். தற்பொழுது வயது அதிகமாகிறது என்பது அனைவரும் 32 ஆயினும் திருமணம் ஆகவில்லை, 28 ஆகியும் திருமணம் ஆகவில்லை என்பதையெல்லாம் கூறிக்கொண்டு இருக்கின்றனர். ஆனால் நாம் தேடும் வரனை நாம் குறிப்பிட்ட காலத்தில் நாம் ஜாதகத்தை பார்த்து குறிப்பிட்ட வயதிலிருந்தே வரனை தேட வேண்டும். நாம் வேலை முடித்தவுடன் திருமணம் செய்து கொள்ளலாம், வீடு கட்டியவுடன் திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதால் நாம் திருமண காலம் கடந்து போயிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் பார்க்கும்போது திசைகள் எல்லாம் சரியான திசை நடக்காது. சரியான திசை நடக்காத நேரத்தில் திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு திருமணம் செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. நல்ல திசை நடக்கும்போதே, நல்ல நேரம் இருக்கும்போது திருமணம் செய்தால்தான் திருமணம் நல்லதாக அமைத்து தர வழிவகுக்கும். நேரம் சரியில்லாத போது திருமணம் செய்தால் பிரிவினை உருவாக்கும் என்பது உண்மை. ஆதலால் அவரவருடைய ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட வேலை வாய்ப்பு அவர்கள் தேடிக்கொண்டவுடன் திருமணத்தை பார்க்க நீங்கள் என்ன திசை நடக்கிறது, இப்போது திருமணம் பண்ணி கொண்டால் நன்றாக இருக்குமா என்பதை பெற்றோர்களாகிய நீங்களும் இளைஞர்கள், பெண்கள் அனைவரும் தற்போது அனைவரும் தெரிந்து கொண்டு உள்ளனர் ஜாதகத்தை பற்றியெல்லாம். ஆதலால் அந்த ஜாதகத்தில் நல்ல நேரம் இருக்கும்பொழுது திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பது ஏதோறும் ஐயமும் இல்லை. ஆதலால் நீங்கள் நல்ல நிலையில் வருவதற்கு நல்ல நேரத்துடன் திருமணம் செய்து நன்றாக வாழ வேண்டும் அனைவரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் போடும் வீடியோக்கள் அனைத்தையும் பார்த்து வரும் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். நான் கற்றுக்கொண்டதையும் வாழ்க்கையின் அனுபவத்தையும் கொண்டு அனைவருக்கும் புரிந்து கொள்ளும் வகையில் ஜோதிட கருத்துக்களை கூறி வருகிறேன். உங்களுக்கு ஏதேனும் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் செய்யவும். நான் கொடுக்கும் இமெயில், வாட்ஸ்அப் நம்பரிலும் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்தையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம்.